Hello everyone, welcome level2clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது EC அப்படின்னு சொல்லுவோம், வில்லங்க சான்று, encumbrance certificate. ஸோ ஆன்லைன் மூலமாக encumbrance certificate எப்படி நம்ம வீட்டில் இருந்தபடியே டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுபோக நம்மளோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இதுக்கான டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எங்கள் டிஸ்ட்ரிக்டில், ஸோ எங்கள் மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள்லேருந்து, அதாவது 1980லேருந்து 1960லேருந்து இந்த மாதிரிலாம் எங்களுக்கு எடுக்க முடியல. ஸோ அதை எப்படி நம்ம பார்க்கறது, அதை பார்த்ததுக்கப்புறம் எப்படி என்னோடய வில்லங்க சான்றை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, மொபைலில் யூஸ் பண்ணாலும் சரிதான், அல்லது பிசி லேப்டாப் எதுனாலும் ஓகே தான். ஸோ இதில் TN ரெஜினெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, இணையதளம் இருக்குது. நான் அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணிங்க. TN ரெஜினெட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 4 லெட்டர்ஸ் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே ஷோவாக அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கும். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், பதிவுத்துறை. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. முகப்பு பக்கம், பதிவுத்துறை, பதிவு செய்தல், மின்னணு சேவைகள், சுற்றறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு பதிவுத்துறையோட சுற்றறிக்கையெல்லாம் வேணும், அதாவது அவங்களோட சர்க்குலர்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த சுற்றறிக்கையை கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நாம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்க சான்று தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபோர்த் ஆப்ஷனாக இருக்கும் மின்னணு சேவைகள் அப்படின்ட்டு. அதில் கர்சர் வைங்க. அதை மூவ் பண்ணதுமே கீழே செகண்ட் ஆப்ஷனாக இருக்கும் வில்லங்க சான்று அப்படின்னு சொல்லிட்டு. அது மேலே கர்சர் வச்சதுமே வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுதல்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் சம் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வில்லங்க சான்றுக்கான தேடுதல், அதாவது வில்லங்க சான்று, அதுக்கப்புறம் ஆவணம் வாரியாக தேடுறது, அதுக்கப்புறம் மனை அல்லது அடுக்குமாடி குடியிருப்பு தேடுறது. ஃபஸ்ட்டு வில்லங்க சான்று, அதாவது மண்டலம் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மாவட்டம், சார்பதிவாளர் அலுவலகம், ஆரம்ப நாள், அதாவது நமக்கு எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் வில்லங்க சான்று வேணும். ஏன்னா நம்ம ஒரு லோன் போடுறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து அவங்க ஸோ கடைசி 10 வருஷத்துக்கு மட்டும் கேட்க மாட்டாங்க. ஸோ டோட்டலாக உங்களோட நிலம் எப்போ ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட் வரைக்கும், அதாவது இன்றைக்கி லோன் எடுக்க போகிறீங்க, பேங்க்கு போய் பார்க்குறீங்கன்னா நேற்று வரைக்கும் அவங்க கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸி வந்து எடுக்க முடியும். ஸோ அப்படி எடுத்தோம்னா தான் நம்மளோட நிலத்தில் எந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து லோன் எல்லாமே சேங்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு மேண்டேட்ரி. ஸோ ஆரம்ப நாள், முடிவு நாள் இதெல்லாம் நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா புல விவரங்கள், அதாவது நம்மளோட survey number plus subdivision number இதெல்லாம் கொடுத்து நம்ம வந்து நம்மளோட வில்லங்க சான்றை எடுக்கலாம். அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன்றா ஆவண வாரியாக. ஸோ ஆவண வாரியாகனா நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம் பதிவுத்துறையில். ஸோ எந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் பண்ணணும், அதே மாதிரி ஆவண எண், அதாவது நம்ம பத்திர எண் என்ன, ஆண்டு எந்த வருஷம் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும், ஆவண வகைப்பாடு, அதாவது கடன் உத்தரவா, நீதிமன்ற உத்தரவா, குறிப்பானையா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே கேப்சா இதை கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களோட வில்லங்க சான்றை டவுன்லோட் பண்ணிக்கலாம். தேடுனா பார்த்தீங்கன்னா மனை அல்லது அடுக்குமாடி குடியிருப்பு. ஸோ மண்டலம், மாவட்டம் அதே மாதிரி தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மனை அல்லது அடுக்குமாடியாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே புல எண், உட்பிரிவு எண், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் இதெல்லாம் கொடுத்து நம்ம பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வில்லங்க சான்றுன்னு இருக்குது. நான் அதை ஓகே கொடுத்துறேன். ஃபஸ்ட் ஒன்றா இதில் என்னோடய மண்டலம், அதாவது மண்டலம் அப்படிங்கிறது உங்கள் மாவட்டம் இல்லை. ஸோ பெரிய பெரிய அதாவது ஒவ்வொரு மண்டலமாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இப்போ ஈரோடு அப்படின்னா கோயம்புத்தூர் மண்டலத்தில் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இதில் மண்டலம் செலக்ட் பண்ண முடியும். நான் இப்போது என்னோடய மண்டலம் செலக்ட் பண்ணிக்கிறேன். மாவட்டம் செலக்ட் பண்ணிவிட்டேன். அடுத்து சார்பதிவாளர் அலுவலகம். ஸோ சார்பதிவாளர் அலுவலகம் நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஆரம்ப நாள் மற்றும் முடிவு நாள். ஸோ அதில் உங்களுக்கு சில டவுட் இருக்கும். ஆரம்ப நாள் முடிவு நாள் அப்படின்னா எனக்கு என்னோடய வில்லங்கச்சான்று எந்த டேட்லேருந்து இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் எப்படி கொடுக்கட்டு, சப்போஸ் கொடுத்து வரல அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிங்க. நான் சார்பதிவாளர் அலுவலகம், மாவட்டம் எல்லாமே கொடுத்துட்டேன். ஸோ இப்போ என் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ காலமாக வந்து அந்த வில்லங்கச்சான்றை எடுக்க முடியும், இருக்குது, தரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கீழே பாருங்கள், ட்ராப் டவுனில் தரவு கிடைக்கும் காலத்திற்குன்னு இங்கே கொடுக்கும் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததும் இங்கே பாருங்கள், வில்லங்கச்சான்றின் தரவு காணப்படும் காலம், நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் நான் வந்து என்னோடய மண்டலம் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது மாவட்டம் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகம் செலக்ட் பண்ணிட்டேன். அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ வரிசை எண், கிராமத்தின் பெயர், அதாவது எந்த கிராமம், எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ ஆரம்ப நாள் பாருங்கள், 1975லேருந்தே இருக்குது. 1ஆம் தேதி ஜனவரி 1975ல் இருக்குது. முடிவு பார்த்தீங்க அப்படின்னா இந்நாள் வரைக்குமே இருக்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1981 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஆவணப்பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம இப்போ செக் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த டேட்லேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நான் இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நாள். ஸோ நம்ம பார்த்துட்டோம், என்னோடது வந்து 1975லேருந்தே இருக்குது. ஸோ நான் அதனால் 1975 கொடுத்துக்கிறேன். ஜனவரி 1ஆம் தேதியே கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஜனவரி 1ஆம் தேதி நான் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முடிவு நாள். முடிவு நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எந்த பேங்க் லோனு எதுனாலுமே கம்பல்சரி அப்டேட்டடாக கேட்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கினா இன்றைக்கி டேட் நீங்கள் கொடுத்து எடுக்க முடியாது, ஒரு நாள் ப்ரீவியஸாக கொடுத்து எடுக்கலாம். இன்றைக்கி 28னா நான் 27ன்னு கொடுத்துட்டேன். அடுத்தது கிராமம், கிராமமும் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புல எண், என்னோடய புல எண் தெரியும், அதாவது என்னோடய சர்வே நம்பர் தெரியும். அடுத்து சப்டிவிஷன், சப்போஸ் உங்களுக்கு சப்டிவிஷன் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நிறைய பேஜ், அதாவது லாங் பேஜாக வரும். ஸோ ஒரு 40-50 பேஜ் வரலாம், 100 பேஜ் வரலாம். அதாவது அதிகமாக பேஜ் போக போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடனடியாக டவுன்லோட் ஆகாது. ஸோ அது வந்து உங்களுக்கு மெயிலுக்கு, அதாவது உடனடியாக ஆயிரும், பட் அது வந்து மெயிலுக்கு வந்து மெயில் ஐடி கொடுத்து மெயிலில் ரிசீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நான் இப்போ புலையன் கொடுத்துட்டேன். சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் கொடுத்தா கொடுக்கலாம். நான் வந்து டோட்டலாக எடுத்து பார்க்குறேன். அதாவது என் ஏரியாவுக்கு ஃபுல்லாகவே நான் எடுத்து பார்க்குறேன், வில்லங்கம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எப்படி உட்பிரிவு நம்பர் கொடுத்து எடுக்கிறேன்னு பார்க்கலாம். ஸோ இதை கொடுத்தாச்சு. உட்பிரிவு வந்து மேண்டேட்ரி கிடையாது. மேலே ஒரு ரெட் கலரில் ஹைலைட்ஸ் பண்ணியிருப்பாங்க சிம்பிள்ஸ். ஸோ அதை நான் கொடுக்க தேவையில்லை, ஏன்னா அது வந்து முக்கியம் இல்லை அப்படின்ட்டு. இப்போ சேர்க்கை அப்படின்னு இருக்கீங்க, சேர்க்கை கொடுத்துக்கிறேன். சேர்க்கை கொடுத்து இங்கே வந்து சேர்ந்துருச்சு. ஸோ கீழே ஒரு கேப்சா குறியீடு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா குறியீடை பார்த்து அப்படியே என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டேன் நான். இப்போ தேடுக அப்படின்னு இருக்குது, நான் தேடுக கொடுக்குறேன். தேடுக கொடுத்ததும் பார்த்திங்கன்னா அது லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ டேட்டா வந்து ஃபெட்ஜ் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து கீழே நமக்கு வந்து ஷோவாகும் பாருங்கள். நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், உங்களது திருத்த இயலா நிலை ஆவணப்படிவம் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டது. திருத்த இயலா நிலை ஆவணப்படிவத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு இருக்கும். இந்த ரெட் கலர் இருக்கும். நீங்கள் சரின்னு கொடுத்துட்டீங்கன்னா வெளியே போயிடும். ஸோ இந்த ரெட் கலரில் இருக்குல்ல, அது மேலே கர்சர் வச்சு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ டவுன்லோட் ஆனது எனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் பதிவுத்துறை அப்படின்னு இருக்குது. சொத்து தொடர்பான வில்லங்கச் சான்று. ஸோ எந்த சார்பதிவாளர் அலுவலகம், எந்த டேட்டில் நம்ம எடுத்தோம், எந்த வில்லேஜு, சர்வே நம்பர் என்ன, எல்லாமே இருக்குது. தேடுதல் காலம் 1975 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டில் டேட், அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இது டோட்டலாக வந்து ஒரு 75 பேஜ் இருக்குது. ஸோ 75 பேஜ் உங்களுக்கு வேணுமா அப்படின்னா அப்படி தேவையில்லை. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வே நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். எக்ஸாக்டாக வந்து சப்டிவிஷன் கொடுத்துருந்தோம்னா என்னோடய வில்லங்கச்சான்று எக்ஸாக்டாக எடுத்துக்கலாம், என்னோடய நிலத்திற்கு உண்டான வில்லங்கச்சான்று. ஸோ இது எடுத்து பார்த்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு என்ன யூஸ் அப்படின்னா, ஸோ யார்கிட்டருந்து யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க, யார் யார்கிட்டலாம் அது கைமாறி இருக்குது, ஒருவேளை பேங்கில் அடமானம் வச்சுருக்கீங்களா, ஸோ வேறு யாருக்காவது எம்ஓடி பண்ணி கொடுத்துருக்கீங்களா, அதாவது வேறு உங்கள் பேருக்கு எழுதி கொடுத்துருக்கீங்களா, ஸோ அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்திங்கன்னா இந்த வில்லங்கச்சான்றில் இருக்கும். அதாவது உங்கள் பேரில் தான் இந்த சொத்து இருக்கா, அந்த சொத்துக்கு எந்த ஒரு வில்லங்கமுமே இல்லை அப்படின்னு எடுத்து பார்க்குறது தான் பார்த்திங்கன்னா வில்லங்கச்சான்று அப்படிங்கிறது. ஸோ இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருந்தபடியே பார்த்திங்கன்னா எந்த ஒரு செலவும் இல்லாமல் வில்லங்கச்சான்று ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா எந்த காலத்திலிருந்து உங்களுக்கு தேவையோ அந்த காலத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டவுன்லோடு ஆயிரும். ஓகேங்களா? இதே காப்பியை நீங்கள் பேங்க்கும் கொடுக்கலாம், உங்களோட ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.